அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து நமது தேசிய தலைவருடைய அந்த திரைப்பட அந்த திரைப்படத்தை இயக்கி நடித்த அண்ணன் பாசமிகு அண்ணன் வந்து அரவிந்தராஜ் அண்ணன், அப்புறம் ப்ரொடியூசர் வந்து எஸ் எஸ் சத்யா, அப்புறம் அன்பு மாமா பசீர் உட்பட அந்த படக்குழுவினர் வந்து தூத்துக்குடிக்கு வந்து நான் உங்களை வந்து சந்திக்க வாரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்ப நான் தென்காசி வரைக்கும் போக வேண்டியிருக்கேன், அதனால நாங்க திருநெல்வேலியில இருங்க, நான் வந்து உங்களை பார்க்க அப்படின்னு சொல்லி வந்து இன்னைக்கு இப்போ சந்திச்சேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களும் மிகவும் வந்து மகிழ்ச்சியோடு இருக்காங்க. கோடிக்கணக்கில் பணம் போட்டிருக்கிற கவலை அவங்களுக்கு இல்லை. அதாவது அவன் நானே நினைச்சோம்னா ஒரு ஆஹ் மாற்று சமூகமா இருந்தாலும் இந்த இனத்தை நம்பி ஒரு படத்தை வந்து நம்ம எடுத்துட்டோமே, ஆஹ் இதால நம்ம கடன் பட்டுருமோ வச்சிருமோன்னு சொல்லி அவர் நினைச்சிருப்பாரோ, ஏதாவது ஒரு மனச்சங்கடம் இருக்குமோன்னு சொல்லி நினைச்சேன். அவங்க அந்த கவலையே கிடையாது. எப்படியோ தேவருடைய வரலாறை வெளியே கொண்டு வந்துட்டோம். இந்த மக்கள் பூரா இன்னைக்கு இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கூட்டம் கூட்டமா எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. நானும் என்னால முடிஞ்ச அளவுல நம்ம தென் மாவட்டத்திலிருந்து வர்ற அத்தனை போன் காலையும், இந்த படம் சம்பந்தமா வரக்கூடிய அத்தனை போன் காலையும் அட்டன் பண்ணி குடும்ப குடும்பம் போய் பாருங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நிறைய கூட்டங்கள் வந்து இன்னைக்கு தியேட்டர்லாம் இருக்கு. மீண்டும் சொல்றேன், நம்ம சமூகத்திற்காக இன்னொரு மட்டும் தேவருடைய வரலாறை வந்து படமா வந்து எடுக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்னதுதான், தேவர் படத்தை வரலாறா எடுக்கணும்னு நினைச்ச யாரும் உண்மையில அந்த படத்தை முழுசா எடுக்கவும் முடியல. அப்படி எடுக்கணும்னு நினைச்ச ஆளுகளும் இது வரைக்கும் வந்து ஃபீல்டுலயும் இல்லை. ஏன்னா அவரை வந்து எடுக்கணும்னா அதுக்கான ஒரு உணர்வு இருக்கணும், உண்மையிலே அவருக்கு மேல பற்று இருக்கணும், உண்மையிலே வந்து இறை நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் அவரை தொடவே முடியும். ஆனா இந்த குழுவினர், நம்ம படக்குழுவினர் வந்து அதை தொட்டு ஜெயிச்சிட்டாங்க, உங்களுக்கு ஜெயிச்சிட்டாங்க. இந்த படத்தை எடுத்து மிக அருமையான முறையில அண்ணா அரவிந்தராஜன் வந்து அவரை பத்தி சொல்லணும்னா ஊமை விழிகள் படத்தை வந்து மிக அருமையான முறையில எடுத்தாரு. அவரை இந்த இந்த கதைக்கு எப்படி வந்து சூஸ் பண்ணாங்க சூஸ் பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியல. உண்மையிலே பக்காவா அண்ணன் வந்து இன்னாரு தான் இதை எடுக்க முடியும், முத்துராமலிங்கர் படத்தை இன்னாரு தான் வந்து நடிக்க முடியும், இப்படிலாம் வந்து ஒரு ஒரு இது இருக்கு பார்த்துக்கோங்க. அதான் இறை நம்பிக்கை. ஏன்னா அவர் சித்தர். அதே மாதிரி மிக அருமையான முறையில படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உண்மை காட்சிகளை வந்து அதுல வச்சிருக்காங்க. இதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த படத்திற்காக வந்து அரும்பாடுபட்ட அத்தனை உறவுகளுக்கும் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உண்மையில அவரு இந்த படம் ஆரம்பிக்கும் பொழுது முத முதல்ல படம் வந்து படம் ஆரம்பிக்கும் கிராமம் கிராமமாக ஒவ்வொரு இடத்திற்கும் ஆனா நம்ம சௌத்ரியனும் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் வந்து நேரடியா பல்வேறு மேடைகள்ல பேசியிருக்காரு. அவருக்கும் இந்த நேரத்துல நாங்க வந்து நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த படம் இருநூறு பெர்சன்ட் வெற்றி பெறணும். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நாட்களுக்கு வந்து நாங்க வந்து இந்த படம் ஓடுவோங்கிற நம்பிக்கை இருக்கு. அதுலயும் ப்ரொடியூசர் அவர் எஸ் சத்யா அவருக்கு ரொம்ப தெளிவா இருக்காரு. நூறு நாள் படம் ஓடும்னே, அது ஓட வைப்போம் அப்படிங்கிறது. உண்மையில அதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். தனக்கு கிடைத்த வருமானம் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல ஆனா தேவருடைய வரலாறு முழுமையா போய் சேரணும். என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை. விஷத்துல, அதாவது எப்படின்னா அது நெருப்புல கை வச்ச மாதிரி தான் இது. புரியுதா உங்களுக்கு? நெருப்புலதான் இவங்க வந்து கை வச்சிருக்காங்க. அது சுடும்னு தெரிஞ்சுதான் அதுல கை வச்சாங்க. இன்னைக்கு உண்மையிலே அவங்க மனசு குளிர்ந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? மனசு குளிர்ந்துதான் இருக்காங்க. அதனால நம்ம ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் மற்ற சமுதாய மக்களும் எங்களுடைய ஐயாவை பத்தி நீங்க வந்து நீங்க படிக்கணும் அப்படிங்கிறது வேண்டாம். இந்த படத்தை பார்த்தாலே எங்க ஐயா எப்படி வாழ்ந்திருக்காரு, யாருக்காண்டி வாழ்ந்தாரு, நான் பிறந்த எங்க சமூக மக்களுக்காண்டி அவர் வாழல, அதை மட்டும் நினைச்சுக்கோங்க. முழுக்க முழுக்க Tamil மக்களுக்காண்டி இந்தியாக்காண்டி தான் வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறத தெல்ல தெளிவா எடுத்திருக்காங்க. நான் சொன்னா கூட தான் நீங்க நம்ப மாட்டீங்க. ஒவ்வொரு சமூக வலைதளங்கள்ல போனா நம்ம என்ன பேசினாலும் நீங்க ஏதாவது ஒரு குறுக்கமா ஒரு சில விஷயங்களை போடுறீங்க. ஆனா இந்த படத்தை போய் பார்த்துட்டு உண்மையிலே அவர் எப்படி வாழ்ந்தாருங்கிறத நீங்க எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிடலாம். நம்ம சமூக மக்கள்ல குழந்தைகள்கிட்ட நம்மளால சொல்ல முடியாது, குழந்தைகள்கிட்ட போய் சேர மாட்டேங்குது. அதனால ஒவ்வொரு பெற்றோர்களும் குடும்பத்தோட போய் குழந்தைகளை போய் வந்து கூட்டிட்டு போய் இந்த படத்தை பாருங்க. அப்பதான் நம்ம ஐயா நம்ம ஊர்ல எல்லா ஊர்லயும் சிலை இருக்கு. அப்ப சிலை இருக்குன்னா வருஷம் வருஷம் தேவர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி போய் நம்ம மாலை போடுவோம், அப்ப இருப்போம், நம்ம குழந்தைய பார்ப்போம். ஆனா நம்ம ஐயா யாருன்னு நம்ம சொல்லி கொடுக்க மறந்துடுறோம். அதனால இந்த தேசிய தலைவர் படத்தை குடும்பத்தோட போய் எல்லாரும் பார்த்து அதை மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா மாத்துறது இந்த சமூகத்தின் கையில தான் இருக்கு. மனமார்ந்த நன்றினை இந்த தேசிய தலைவர் படக்குழுவினருக்கு நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்றென்று எங்க ஐயா உங்களுக்கு தெய்வமாக இருப்பாரு அப்படிங்கறது இந்த நேரத்தில் நான் பதிவு செஞ்சுக்கிறேன். எங்க சமுதாயமும் என்னன்னைக்கும் உங்க எல்லாத்துக்கும் விசுவாசமா வந்து இருப்பாங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.
தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய மறைக்கப்பட்ட வரலாறை உங்களிடையே திரையில் காண்பிப்பதில் S S R Sathya pictures எங்களுடைய தயாரிப்பு நிறுவனம் பெரிய கோடான கோடி நன்றி மலர்களை ஐயாவின் பொற்பாதங்களில் காணிக்கையாக்கிறது. ஐயாவுடைய படம், ஐயா வந்து மக்களுக்காக வாழ்ந்த மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு தலைவர்னு ஐயா ஐயாவை மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னாக்கா அந்த காலகட்டத்தில் ஐயா வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாமல் நேஷனல் லெவலில் சுதந்திரத்தை சுதந்திரம் கிடைக்கணுன்றதுக்காக இந்திய அளவில் போராடின ஒரு தலைவர் ஐயா. அதனால தான் ஐயா அவர்களுக்கு தேசிய தலைவர் என்ற பெயரை நாங்கள் படத்தின் மூலமாக வைத்திருக்கிறோம். ஐயா வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயா கூட, காந்தி, நேருஜி, அதுபோல பல்வேறு நேஷனல் லீடர் கூட பயணித்து இந்திய சுதந்திரத்துக்காக போராடின பெரிய மிக முக்கியமான தலைவர்ல ஒருத்தர் ஐயா. வந்து காந்திஜி அகிம்சை வழியிலும் போராடுறாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களுடைய பங்கு நேதாஜி ஐயாவுடைய பங்கோட சேர்ந்து ஒரு பயணித்த ஐயா பயணித்தது வந்து பெரிய பங்கு. அதாவது வெறும்னே இது பண்ணுங்க பண்ணுங்கன்னா மட்டும் யாரும் பண்ணிட மாட்டாங்க. இவங்களுடைய அந்த அதாவது மக்கள் அழுத்தம், பெரிய மக்கள் அழுத்தம் கொடுத்து போர் வீரர்களாக போர் புரிந்ததுல ஐயாவுக்கு பெரிய பங்கு உண்டு. அதுபோல ஐயா வந்து இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ், அதாவது ஒரு சமுதாயத்துக்கு மட்டுமான தலைவர் கிடையாது, அனைத்து சமூகத்துக்குமான தலைவர் என்பது இன்னைக்கு மக்கள் உணர்வாங்க, மக்களுக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா அன்னைக்கு வந்து ஐயா வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு சார்ந்தவர்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சியெல்லாம் மறைக்கப்பட்டார் அவரு. இதுக்கப்புறம் இந்த தேசிய தலைவர் படத்தின் மூலமாக எந்த அரசியல் சூழ்ச்சியும் அவருக்கு அவர் மேல திணித்தா எடுபடாது. அதுபோல ஐயா வந்து எவ்வளோ தலைவர்கள்லாம் இருக்காங்க, உலக அளவில் எவ்வளோ போப்பாண்டவர் இருக்காங்க, இஸ்லாம் மதத்துல இருக்காங்க, இந்துக்கள் இதுல இருக்காங்க, புத்த மதத்துல எவ்வளோ மதம் இருக்கு, எந்த மதத்துலயும் எல்லா மதமும் இருக்கு. அதுல எவ்வளோ தலைவர்லாம் உருவாக்கிறாங்க, எவ்வளோ தலைவர்கள் இருக்காங்க, சித்தருக்கு அது போல் எவ்வளோ கடவுள் நான் கடவுள் நான் கடவுள் ஆகிட்டெல்லாம் சொல்லி இருக்காங்க. ஆனால் யாரும் அவங்கள வச்செல்லாம் கொண்டாடல. ஒரு அரசியல் தலைவராக ஒரு சித்தராக இருந்து மக்களுக்கு தொண்டாற்றி மக்களுக்காக வாழ்ந்து பாருது ஐயா வந்து இன்னைக்கு கடவுளா வழங்குற ஒரே அரசியல் தலைவர் வந்து ஐயா muthuramalinga thevar ஐயா தான் மட்டும்தான். எந்த அரசியல் தலைவரையும் கடவுளா வணங்குற சரித்திரம் எனக்கு தெரியல. ஐயா வந்து இன்னைக்கு உள்ளூர் தலைவர்லேருந்து உள்நாட்டு தலைவர்லேருந்து தேசிய தலைவர்லேருந்து உலக தலைவர் வரைக்கும் இந்த ஐயாவுடைய இடத்துக்கு பசுமூருக்கு வந்து வணங்கிட்டு போறாங்க. அதுபோல ஐயாவுடைய வரலாறு இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராஜராஜ சோழன் அவங்களுடைய வரலாறுலாம் ஆயிரத்தி நாற்பது ஆண்டுகள் கடந்தது. ஐயாவுடைய வரலாறு இப்போதான் நூறு ஆண்டுகளை தொடப்போகுது. ஆனா இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஐயாவுடைய வரலாறு பேசப்படணும். அதற்கு யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த படத்தை ஐயாவுடைய திரை படத்தை வந்து திரையில பார்த்து ஐயாவுடைய படத்தை ஐயாவை வெற்றி பெற செய்யணும், படத்தை வெற்றி பெற வேணாம். இந்த படத்தை வந்து ஒரு ரூபாய் பொருளாதார ரீதியா நாங்க எடுக்கவே இல்லை. இந்த படத்துல இந்த பணத்தை எடுத்தெல்லாம் எந்த இதுவும் பண்ண போறது இல்லை. ஐயாவுடைய படம் வெளியே வரணும், அதுக்காக எந்த உயிர் தியாகமும் செய்ய தயாரா இருந்தேன் நான். அந்த அளவுக்கு எப்படியும் ஐயாவுடைய படத்தை எடுத்துட்டு போய் சேர்த்துடணும் பொருள். அதனால எவ்வளவு பேர் இந்த படத்தை எடுத்து சேல் பண்றதுக்கெல்லாம் கூட அலைஞ்சோம், யாரும் வாங்கல. ஆனா எங்களுடைய கம்பெனில ஐயாவுடைய ஜெயந்திக்கு இந்த படம் வந்தாதான் அதற்கு ஐயாவுக்காக எடுத்து ஐயாவுக்காக சமர்ப்பண சமர்ப்பணம் பண்ணன்ற ஒரு வரலாறு இருக்கணுன்றதுக்காக அந்த ஐயாவுடைய ஜெயந்தி அன்னைக்கே அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு ஐயா தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாரு. வேற யாரும் சப்போர்ட் பண்ணல. எல்லாம் எதிர்த்தானுங்க. எவ்வளவு பேர் முடக்க பார்த்தானுங்க, எவ்வளவு பேர் நசுக்க பார்த்தானுங்க, எவ்வளவு பேர் படம் வரக்கூடாதுன்னு எவ்வளவு தொல்லைகள்லாம் கொடுத்தானுங்க. ஆனா அவங்களாம் நல்லா இருக்க மாட்டான், நல்லாவே இருக்க மாட்டான். ஐயாவை தொட்டவங்க ஐயா இது பண்ண வரலாறு அன்னைக்கு மறைச்சவங்க நடத்திட்டு போயிட்டு ஆளே இல்லாத போயிட்டான் ரொம்ப பேர். அது போல ஐயாவை மறைக்கணும்னு நினைச்சவன் எவனுமே நல்லாவே இருக்க மாட்டான், அவன் சொல்றதுக்கு இல்லை வேணாம். அது போல ஐயாவுடைய வரலாறு ஆயிரம் ஆண்டுகள் பேசப்படணும். அது அந்த அதுக்கேற்றா போல ஐயாவுடைய வரலாறு நாங்கள் தெளிவாக எங்களுடைய டைரக்டர் தெளிவாக தத்ரூபமாக எடுத்திருக்கிறாரு அரவிந்த்ராஜன். அதே போல ஐயாவை உள்வாங்கி என்னதான் தோற்றம் உள்வாங்கி ஐயாவை உள்வாங்கி அதற்கேற்றாற் போல ஐயாவை போல நட நட உடை பாவனை மனசு ஐயாவுடைய சிந்தனைகள் அதெல்லாம் உள்வாங்கி தான் உள்வாங்கினா மட்டும்தான் ஐயாவோட தோற்றம் முழுசாக கிடைக்கும். அதை வாங்கின என்னுடைய நண்பர் பஷீர் அவர்கள் கிடைச்சிருக்கு. யாருக்கும் அந்த இது கிடைக்கல. எவ்வளோ பேர் ஐயாவுடைய வேடத்தை போட்டு ஐயாவை பற்றி பண்ணணும்னு சொல்லி ஆரம்பித்து ஐயா சிவாஜி கணேசன் அண்ணா அவர் நடிகர்லேருந்து அது போல் எவ்வளோ பேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எதுவும் முயற்சிகள் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டோட முடிஞ்சு போச்சு. அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. ஐயா எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா ஐயா யாருக்காக செய்யணும்னு நினைச்சாரோ, ஐயா யாருக்காக பாடுபட்டாரோ அதில் நானும் எங்களுக்காக பாடுபட்டிருக்காரு. அதனால அதுக்காக எங்களுக்கு அந்த கொடுப்பனை கொடுத்துருக்காரு நான் நம்புகிறோம்.
இதுல வரலாற்று பொக்கிஷமா கூடியே இருந்த நவமணி அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றினை வந்து நாங்க பதிவு செஞ்சுக்கிட்டோம்.
அதுபோல
ஆனா கூடயே இருந்து கடைசி வரைக்கும் உண்மைகளை உண்மையான தகவல்களை சொல்லி இந்த படம் எடுப்பதற்கும் காரணமாக இருந்திருக்காரு. அவருக்கும் எங்களை நன்றியை தெரிவிக்கின்றோம். அவருடைய பேச்சை நீங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து சென்னையில தான், ஆமா, அவர் வந்து ஆஹ் சென்னை காஞ்சிபுரம்.
ஆஜி
ஆனா பேச்சு மெட்ராஸ் பேச்சு இல்லை பாருங்க, இல்ல தென் மாவட்டத்து பேச்சு மாதிரி இருக்கா? உண்மையிலே மனசார ஆஹ் பாசமிகு அண்ணன் சத்யா அவர்களை வந்து நான் வந்து மனசார பாராட்டுறேன். உங்களுடைய லட்சிய கனவு அனைத்தும் நிறைவேறும்.
அண்ணா வந்து இந்த படத்துக்கு பெரிய உறுதுணை. அதாவது இந்த படம் வெளியே வர்ற, அதாவது வெளியே வருமான்னு எதிர்பார்த்திருந்ததுல ஒரு பெரிய பங்கு அண்ணனுக்கு இருக்கு. அதே போல அண்ணன் வந்து அண்ணன் இசைக்கு அண்ணன் அவருடைய ஸ்பீச்சை நான் பார்த்துட்டே இருப்பேன். ஃபயரா இருக்கும், யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் ஃபயரா இருக்கும். அதே போல இந்த படத்தை பார்க்க வைக்கணும், எல்லா யங்ஸ்டர்ஸையும் பார்க்க வைக்கணும், அனைவரும் குடும்ப குடும்பம் வரணுன்றதுக்காக டெய்லி போஸ்ட் போடுவார். என்னடா இது அண்ணன் நம்ம பார்த்தது இல்லை, பேசுறது இல்லை, அண்ணன் இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது அது எதுக்குன்னா ஐயா தேவரையா எல்லாமே தேவரையா மனசுல சொன்னதற்காக. ஐயா அண்ணனையும் கைவிட மாட்டார், ஐயா எங்களையும் கைவிட மாட்டார்.
நான் வந்து ஒரு இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவன். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இஸ்லாமிய தாய்ப்பால் கொடுத்து வளர்ந்து அப்படின்னு சொல்லுவாங்க. தன் உடலில் ஓடக்கூடிய ரத்தம் இஸ்லாமிய ரத்தம் சொல்லியிருப்பாங்க. இந்த படத்துல எனக்கு நடிக்கக்கூடிய வாய்ப்பளித்த ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு நான் போன ஜென்மத்துல அவங்க வீட்டுல ஒரு நாயா பிறந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த படம் ஒரு ஜாதிய படம் அல்ல, ஒரு தேசிய தலைவருடைய படம். இந்த படத்தை பார்க்குறப்ப தியேட்டர்ல ஒவ்வொரு பெண்களும் கண்ணீர் வடித்து என் ஐயாவா நினைச்சு என் காலில் போது எனக்கு அப்படியே எனக்கு புல் அரிக்குது. படத்தை வந்து முதல் முதல்ல நாங்கள் தொடங்கிட்டு இதே திருச்செந்தூர் முருகன் கோயில் வரும்போது என் மாப்பிள்ளை எங்க அண்ணன் இசக்கி தேவர் எனக்கு வேல் கொடுத்தாரு கையில. ஐயாவுடைய மாலைக்கு கொடுத்து மாலை ஐயாவுடைய சிலைக்கு மாலை கொடுத்து என் கையில வேல் கொடுத்தாரு. இந்த படம் இன்னைக்கு வெற்றிகரமாக திரையில் ஓடிக்கொண்டிருக்கும் போது எனக்கு யார் யாராவது சொன்னாங்க, உங்களுக்கு இந்த விருது கிடைக்கும் அந்த விருது கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆஸ்கார் விருது கிடைக்கும் தான் சொன்னாங்க. அந்த விருதோட இன்னைக்கு என் என் கையில என் மாப்பிள்ளை இசக்கி தேவர் வந்து ஒரு வேல் கொடுத்தாங்க. அந்த விருது தான் எனக்கு மிகப்பெரிய விருது.
இது வந்து ஐயாவே கொடுத்ததாக நினைச்சுக்கிறேன். எல்லாரும் போய் படத்தை திரையில பாருங்க. இந்த படத்துக்காக என்னுடைய தயாரிப்பாளர் S S Sathya, Jennifer market அவங்க ரெண்டு பேரும் மிகவும் சிரமப்பட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு பணத்துக்காக அவங்க எடுக்கல, ஐயாவுக்காக காணிக்கையாக எடுத்திருக்காங்க. என்னுடைய இயக்குனர் இந்த படத்துக்காக மிகவும் உழைச்சிருக்காரு. பல துன்பங்களுக்கு இடையில் ஒவ்வொரு சமயத்துல தடை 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 வந்துட்டு இருக்கு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நாளை தடை தான். தடைகளை எல்லாம் ஐயாவுடைய ஆசியுடன் அந்த தடையை உடைச்சிட்டு வெளில வந்திருக்காரு என் தயாரிப்பாளர். நிச்சயமா இந்த படம் உலகம் முழுக்க வரை பேசும். அடுத்த ஜெயந்தி வரை இந்த திரைப்படம் ஓடிட்டே இருக்கணும், ஓடணும். இதுதான் என்னுடைய ஆசை. ஐயாவின் புகழை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கிறதுக்கு நான் ஒரு சிறிய குடும்ப அர்ப்பணம் விரும்புகிறேன். நன்றி.